குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே நமக. குருவே நமக. Aasaan Tv நேயர்களுக்கு உங்கள் ஜோதிட ஆசான் ஹரிகிருஷ்ணன் அநேக நமஸ்காரங்கள். இப்போ நம்ம மேஷ லக்னத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மேஷ ராசி காலபுருஷ ராசிக்கு மொத வீடு. இப்போ இந்த ராசியுடைய அதிபதி செவ்வாய். இப்போ இந்த ராசியோட அதிபதி செவ்வாய் அப்படின்னா பிடிவாதக்காரர்கள், வைராகியம் உடையவர்கள், முன்கோபம் உடையவர்கள், இப்படி நிறைய இவங்களை பற்றி சொல்லிட்டு போகலாம். வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு போராடுற இந்த பன்னெண்டு ராசியில மொத ராசி இவங்கன்னு சொல்லலாம். இந்த காலபுருஷ ராசிக்கு மொத வீடு இவங்க தான். இப்போ இந்த செவ்வாயா இருக்கிறதுனால இவங்க போராடி ஜெயிச்சவங்கள இவங்களும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஜாதகருடைய போராட்ட குணம் அப்படின்றது பொது வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அகம் புறம்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயத்துல குடும்பத்துக்காக போராடுற ஜாதகர்களை தாண்டி இவங்க சமுதாயத்துக்காக போராடக்கூடிய தியாக குணம் படைத்த ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். இப்போ இவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டை பாதுகாக்கக்கூடிய பார்டரில் வேலை செய்யக்கூடியவங்க, குடும்பத்தெல்லாம் விட்டு போய் நாட்டுக்காக தியாகம் செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் இவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி சீருடை பணியாளர்களும் இவங்க தான். சீருடை பணியாளர்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிற பொது வாழ்க்கையில் ஈடுபடுற எல்லாருமே சொல்லலாம். காவல்துறை, இராணுவம், நர்ஸு, பெண்களாக இருந்தால் நர்ஸு, இந்த மாதிரி நிறையா தீயணைப்புத்துறை, இது மாதிரி நிறைய இடத்துல இவங்களுடைய சேவைகள் இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது சேவை மனப்பான்மையோடு இருக்கக்கூடியது. குடும்பத்துடன் ரொம்ப நாள் இவங்களால வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில நாட்டுக்காக தியாகம் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகர். சரி, இவங்களுக்கு எப்படி இருக்கும் நம்மளுடைய மெத்தடு படி இவங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும்? இப்போ நான் சொன்ன மாதிரி லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டுக்குள்ள ஒரு தசை நடந்தால் இவங்களுக்கு ஜாதகருக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இவங்க வீட்டோட அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து எப்போ இவங்களுக்கு லேப்ஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் வீட்டில் இவங்களுக்கு அந்த செவ்வாய் நீச்சம். எப்படி ஆட்சி லக்னத்திலேயே மேஷத்திலேயே இருக்கோ, நாலாம் வீடு கடக ராசி, கடகராசி வீட்டில் இந்த செவ்வாய் வந்து நீச்சமாகும். அப்போ இந்த கடகத்தில் செவ்வாய் நீச்சமாகும் போது அது ஒரு ஏழு வருடம் ஜாதகத்தில் இவங்களுக்கு அந்த தசாபுத்தி டியூரேஷன் இருக்கும். அந்த காலகட்டத்தில் இவங்க ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்றது தான். அப்போ அந்த தசை நடக்கும்போது சொத்து வாங்கக்கூடாது, குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது, பெண்களுக்கு திருமணம் பண்ணால் கூடிய விரைவில் விவாகரத்தாயிடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நீதிமன்றத்திலையும் பெண்கள் பெண்களும் சரி ஆண்களும் போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டிவோர்ஸுக்குன்னு போய் நிற்கிறவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க. இது எல்லாமே இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள். எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் டிவோர்ஸ் ஆகுது, திருப்பினா அவ்வளோ சீக்கிரத்தில் திருப்பின்னு ரீமேரேஜ் மேரேஜுக்குன்னு வராங்க. இதெல்லாம் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோன்னு வச்சுங்களேன். ஒன்று, இந்த ஆறு கட்டத்துக்குள்ள தசை நடக்காம ஆறு கட்டத்துக்கு வெளியவோ இல்லை நீச்ச தசா இல்லைன்னா ஆறு எட்டு பன்னெண்டுல நடக்கக்கூடிய தசையில திருமணம் நடந்துச்சுன்னா இது இமீடியட்டு டிவோர்ஸில் போய் முடியுது. இது இப்போ ட்ரெண்டு நடக்குது. அதாவது மேரேஜ் திருமண பதிவு வரன் பதிவுலலாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேரேஜை விட செகண்ட் மேரேஜ் தான் இப்போ அதிகமாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறாங்க அவ்வளோ சீக்கிரம் டிவோர்ஸ் ஆகுது, அவ்வளோ சீக்கிரம் செகண்ட் மேரேஜுக்கு அப்ளை பண்ணுறாங்க. இதெல்லாம் இப்போ ட்ரெண்டு போயிட்டு இருக்குது மார்க்கெட்டில். இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா மெத்தடை மாற்றி உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசை நடக்குது, இது ஆறு கட்டத்துக்குள்ளே நடக்கும்போது தான் நல்ல விஷயத்தை நீங்கள் பண்ணணும். சொத்து வாங்கணும், திருமணம் செய்யணும், இந்த மற்ற புது முயற்சி, தொழில், இது மூணு முக்கியம். வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு என்ன முக்கியம்? முதல்ல ஒரு அந்தஸ்து. அந்தஸ்துன்றது பொருளாதாரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்றது தான். ரெண்டாவது நம்மளுக்கு என்ன தேவை? ஆரோக்கியம் தான் முக்கியம். ஆரோக்கியம், ஆயுள், இது மூணு முக்கியம் மனுஷனுக்கு. நம்ம கையில் காசு பணம் எல்லாம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம உடல்ல ஆரோக்கியம் இருக்கணும். இந்த ஆரோக்கியத்தையும் தாண்டி ஆயுள், இது மூணும் முக்கியம். இந்த மூணுத்துக்காக தான் நம்ம எல்லா ராசிக்காரங்களும் போராடுறோம், எல்லா ராசிக்காரங்களும் அது பின்னாடி நம்ம ஓடுறோம். அப்போது நம்ம பண்ண வேண்டியது என்ன? நம்ம செய்யக்கூடிய வேலை கரெக்டாக இல்லையான்னு நம்மளுக்குள்ளே ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கணும். பண்ணிட்டு நம்ம ஒரு விஷயத்த செய்யணும்னா ரொம்ப அலசி ஆராய்ஞ்சி அதுக்கப்புறமா நம்ம செய்யக்கூடிய வேலையை செஞ்சோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில தோல்வி இல்லாமல் வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருப்போம். மேஷராசி நேயர்களே, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு எங்கே லக்னம் இருக்குது, எந்த லக்ன புள்ளி இருக்குது, அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதை சார்ந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகணும். குறிப்பாக உங்கள் மேச லக்னக்காரர்களுக்கும் சரி ராசிக்காரர்களுக்கும் சரி உங்களுக்கு உண்டான பரிகாரமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் உங்களுக்கு அதிபதின்றதுனால முருகர் உங்களுக்கு சிறப்பான ஒரு கடவுள். உங்கள் குலதெய்வம் ஒரு கிரகம் இருக்கும், ஒரு ஒரு கில குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை தாண்டி முருகர் அப்படின்ற இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கணும். மலை மேலே இருக்கக்கூடிய முருகரும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற எந்த முருகர் கோவிலையும் நீங்கள் போயிட்டு தினமும் முருகரை வணங்க முடியலன்னாலும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் முருகர் கடவுளை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிங்க. அவரால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. நன்றி, வணக்கம்.